Good evening, welcome to all. இந்த வீடியோவில் போஸ்ட் மார்க்கெட் அப்டேஷன் அண்ட் நாளைக்கு மார்க்கெட் ப்ரிடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷனில் பிஜேபி வின் பண்ணதுனால இன்றைக்கி மார்க்கெட் நல்ல ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எல்லாம் ஒரு one fifty points two hundred points gap அப்பில் ஓப்பன் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் மார்க்கெட் வந்து அரௌண்ட் கேப் மார்க்கெட் ஓப்பனிங்லேயே த்ரீ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட NIFTY கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு. பாசிட்டிவ் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா செக்டர் எல்லா செக்டர்ஸுமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரேலி தான் இருந்தது. நெக்ஸ்ட் ஓஎன்ஜிசி நம்ம பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் மந்த் ஃபுல்லாக டவுனில் இருந்தது. இன்றைக்கி ஓஎன்ஜிசி பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ்ல five point four four eight பர்சன்டேஜில் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. Next BEL, L T, B P C L, Shriram finance வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரேலி. நம்ம டவுன் சைடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜேஎஸ்டபிள்யூ வந்து two point three two percentage நெகட்டிவ்ல close ஆயிருக்கு. Tech Mahindra, Infosys, Maruti, Bajaj Auto இது எல்லாமே நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து மார்க்கெட் ப்ரொடிக்ஷன் போயிடுவோம். நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்த்துட்ருக்கோம். நிஃப்டியில் நேற்று என்னோட அனாலிசிஸ் என்னவா இருந்தது அப்படின்னா நான் ஒன் டே டைம் ஃப்ரேமில் ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ணியிருந்தேன். ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் என்னோட அனாலிசிஸ் என்னவா இருந்தது அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் அப்சைடு சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்டில் நம்ம ஒரு பை ட்ரெண்ட் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஐ மீன் வந்து twenty four thousand one thirty இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்து அப்சைடில் சஸ்டெயின் ஆச்சுன்னா ஃபர்தராக வந்து மார்க்கெட்டில் அப்பில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பனிங்லேயே நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆயிருக்கு. மார்க்கெட் இன்றைக்கி ஓப்பனிங்கே பார்த்தீங்க அப்படின்னா twenty four thousand two fifty three point five ஃபைவ்ன்ற percent பாயிண்ட்ல மார்க்கெட் இன்னைக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நம்ம வந்து ஃபர்தராக வந்து நாளையோட ப்ரெடிக்ஷன் பார்க்குறோம் அப்படின்னா fifteen minutes time frame fifteen minutes time ஃப்ரேமில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னையோட ஹை தான் வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இன்னையோட ஹை பார்த்தோம் அப்படின்னா around twenty four thousand three ஃபிஃப்டின்ற range. So இந்த இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக வந்து market twenty four thousand five hundred touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றது என்னோட ரெசிஸ்டன்ஸ், செகண்ட் ரெசிஸ்டன்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டின்றது இந்த இன்னையோட ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா next level twenty four thousand five hundred. So down side நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னையோட low twenty four thousand one thirty டூன்ற range.
So இதையும் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா next level twenty three thousand nine ஃபிஃப்டின்ற ரேஞ்சை touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு NIFTY எப்படி இருக்கும் அப்படின்னா நாளைக்கு NIFTYயோட support and resistance twenty three twenty four thousand three fifty. Next level பார்த்தீங்க அப்படின்னா twenty four thousand five hundred. சப்போர்ட்டுன்னு நம்ம எடுத்துக்கிறது twenty four thousand one twenty range. Next level பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand nine fifty. இதுதான் NIFTYயோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது பேங்க் NIFTY. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது bank Nifty fifteen minutes time frame. So bank நிஃப்டிலையும் நம்ம சொல்லியிருந்தோம் அரௌண்ட் வந்து மார்க்கெட் கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ப்ரீ ப்ரீவியஸ் லோ ஐ மீன் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் தேர்ட்டி டூவை டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் அப்சைட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். பட் அதெல்லாம் இல்லாமல் மார்க்கெட் நல்ல ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகி தௌசண்ட் செவன்ட்டி டூ பாயிண்ட் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. டூ பாயிண்ட் டென் பர்சன்டேஜ் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு பேங்க் NIFTY. ஸோ நாளைக்கு பேங்க் நிஃப்டியோட ப்ரொடிக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ஸோ இன்னையோட ஹை நம்ம கன்சிடர் பண்ணும்போது ப்ரீவியஸ் ப்ரீவியஸாக இருந்த ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் இன்னைக்கு டச் பண்ணிவிட்டு அகெயின் வந்து மார்க்கெட் சைட்வேஸில் முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த லோ இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் செவன் செவன்டீன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக market fifty one thousand two fifty வரைக்கும் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் நம்ம கன்சிடர் பண்ணுறது பேங்க் நிஃப்டியில் fifty two thousand five hundred range. So bank நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா resistance fifty two thousand fifty two thousand three twenty. Resistance fifty two thousand three twenty. Again பார்த்தீங்க அப்படின்னா fifty two thousand five hundred. Strong பைன்னு நம்ம கன்சிடர் பண்ணது fifty two thousand fifty three thousand. Support support பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டிக்கு fifty two fifty one thousand seven seventy. Next level fifty one thousand two fifty range. இதுதான் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஃபின் NIFTY பார்க்க போகிறோம். ஃபினான்ஷியல் நிஃப்டின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே இன்றைக்கி ஆல்மோஸ்ட் கேப் அப்பில் ஓப்பன் ஓப்பன் ஆனதுனால மார்க்கெட் வந்து சைட்வேஸில் முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி நம்ம என்ட்ரி பார்க்குறோம் அப்படின்னா அந்தளவுக்கு நமக்கு ஃபின் NIFTY, பேங்க் NIFTY, நிஃப்டிலலாம் வந்து நமக்கு மோஸ்ட்லி என்ட்ரி கிடச்சிருக்காது. So fifteen minutes time frame வச்சுருக்கேன் ஃபின் நிஃப்டியில். இதோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா first resistance twenty four thousand one தேர்ட்டின்னு break பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் அகெயின் வந்து market twenty four thousand one forty one range touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்கு அந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஒன் ஃபார்ட்டியும் பிரேக் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக market twenty four thousand twenty four thousand two ஃபிஃப்டின்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது பின் நிஃப்டியில். இதுவே நம்ம லோ சப்போர்ட்டுன்னு கன்சிடர் பண்ணும்போது ப்ரீவியஸ் லோ, அதாவது இன்னையோட லோ, இந்த லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் செவன்ட்டின்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
So fin NIFTYல resistance, support and ரெசிஸ்டன்ஸ்ன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா resistance twenty four thousand one thirty break பண்ணணும். நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா twenty four thousand one forty one. So இதையும் ஃபர்தராக மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் வந்து twenty four thousand two forty two போய் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. Support twenty three thousand nine thirty seven. Next level பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand six seventy. So இதுதான் ஃபின் நிஃப்டியோட support and resistance. So friends, கண்டிப்பாகவே இந்த அனாலிசிஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Mostly support and supply and demand zone தெரிஞ்சுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்டில் நம்ம நல்ல ஒரு ப்ராஃபிட்டை மேக் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை மே மேக் பண்ணி தான் இந்த அனாலிசிஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.